ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து யாம் இருக்க பயமேன் அப்படிங்கிற ஒரு அழகான பகுதியை நம்ம சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு முருகனை பத்தி அதுல நாம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அழகான விஷயம் என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுடைய திருவடிப்பட்ட 3 இடங்களாக அருணகிரிநாத சுவாமிகள் எதை குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க, முருகப்பெருமானுடைய அழகான திருவடி ஞானமே ஆகிய சேவடி அப்படின்னு சொல்றோம். அந்த ஞானமாகிய திருவடி எங்கெல்லாம் பட்டது அப்படின்னு ஒரு கணக்கெடுத்தோம் அப்படின்னா முதல்ல யார்கிட்ட போய் கேட்கணும்? அருணகிரிநாத சுவாமிகள்கிட்ட தான் கேட்கணும். அருணகிரிநாத சுவாமிகள் ரொம்ப அழகா ஒரு 3 இடங்களை அவர் நமக்கு குறிப்பிடுகிறார். ஞானத்தின் பிம்பமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தன்னுடைய அழகான 2 திருவடிகளை, பரஞானம் அபரஞானம் என்று சொல்லக்கூடிய அந்த 2 சேவடிகளை ஒரு 3 இடங்களில் மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார் அப்படின்னு அருணகிரி பெருமான் குறிப்பிடுகிறார். முருகனை பற்றி அருணகிரிநாதர் நிறைய பகுதிகளில் பாடி இருந்தாலும் இன்னும் ஒரு அழகான தொகுப்பு எது அப்படின்னா கந்தர் அலங்காரம். நான் நிறைய கந்தர் அலங்கார பாடல்களை உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நான் கந்தர் அலங்காரத்தினுடைய முழு பாடல்களையும் உங்களுக்கு நான் ஒரு தொகுப்பாகவே நான் கொடுக்குறேன். ஏன்னா முருகனை அது போல் அலங்கரித்து பாடியது எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். முருகனை அவ்வளவு அழகா அலங்காரமா பாடி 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 தமிழ்ல இப்படியெல்லாம் முருகனை பாடலாமா அப்படின்னு அழகாக அலங்கரித்து பாடிய பகுதி கந்தர் அலங்காரம். 108 பாடல்களை உடையது கந்தர் அலங்காரம். அந்த கந்தர் அலங்காரத்துல ரொம்ப அழகா ஒரு விஷயத்தை அருணகிரிநாத சுவாமிகள் பதிவு செய்கின்றார். தாவடி ஓட்டு மயிலிலும் தேவர் தலையிலும் என் பாவடி ஏட்டிலும் பட்டதன்றோ, படி மாவலி பால் மூவடி கேட்டு அன்று முதண்ட கூட முகடு முட்டும் சேவடி நீட்டும் பெருமான் மருகந்தன் சிற்றடியே அப்படின்னு இந்த பாடல்ல ரொம்ப அழகா சொல்றார். முதல்ல முருகனுடைய திருவடி எதுல பட்டது அப்படிங்கிறார். தாவடி ஓட்டு மயிலிலும் பட்டது, ஆழமாக பதிந்தது அவர் பிரயாணம் செய்கின்ற மயில் மேல. ஏற்கனவே நான் நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கிறேன், முருகப்பெருமானுக்கு மயில் வாகனம் அப்படிங்கிறது சூரன் வந்ததற்கு பிறகு கிடையாது, அதற்கு முன்பே முருகப்பெருமானுக்கு மயில் இருந்தது அப்படின்னு. பிரணவத்தை முருகப்பெருமான் மயிலாக வைத்திருந்தார், தேவேந்திரனை முருகப்பெருமான் மயில் வாகனமாக வைத்திருந்தார். அதற்கு பிறகுதான் சூரபதுமன் தன்னுடைய வரம் பெற வேண்டும் என்பதற்காக சேவலும் மயிலுமாக மாற்றி முருகப்பெருமான் மயில் வாகனமாக வைத்திருக்கிறார். ஆக முருகன் பிரயாணம் செய்யக்கூடிய தன்னுடைய மயில் மேல. பக்தர்கள்லாம் கூப்பிட்ட உடனே உடனே வரணும் இல்ல, வேகமா வரணும் இல்ல. அதனாலதான் எப்போதும் பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா அப்படின்னு கூப்பிட்ட உடனே என்ன பண்ணுவாராம், அந்த மயில் மேல ஏறி வந்துருவாராம். அப்படி வந்து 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 அவருடைய திருவடியானது அந்த மயில் மீது ஆழமாக பதிந்து விட்டதாம். தாவடியோட்டு மயிலிலும் தேவர் தலையிலும், தேவர்களுடைய தலையில அடிக்கடி ஏதாவது பிரச்சனை வந்து பிரச்சனை வந்து பிரச்சனை வந்து முருகப்பெருமான் அவர்களை காப்பாத்தி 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 அந்த திருவடியை தூக்கி தங்களுடைய தலையில வச்சுக்குவாங்களாம். அப்படி கொண்டாடுவாங்களாம் தேவர்கள் முருகப்பெருமான். அதனால்தான் தேவசேனாதிபதி அப்படின்னு முருகப்பெருமானுக்கு பட்டமே கொடுத்தாங்க இல்லையா? அப்ப தேவர்களெல்லாம் கொண்டாடக்கூடிய தலைவனாக அவர்களுடைய தலையிலும் அவர் தன்னுடைய திருவடியை ஆழமாக பதிவு செய்திருக்கிறாராம். தேவர் தலையிலும் ரெண்டு இடம் சொல்லிட்டார். மூணாவது இடமாக அருணகிரி பெருமான் குறிப்பிடுகிற இடம் எது தெரியுமா? என் பாவடி எட்டிலும் பட்டதன்றோ, நான் எழுதிய திருப்புகழ் ஏட்டிலேயும் உன்னுடைய திருவடி பட்டிருக்கிறது முருகா அப்படின்னு ரொம்ப அழகா பதிவு செய்கின்றார். எதற்காக இதை நாம் சிந்திக்கணும் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய திருவடி எவ்வளவு உயர்ந்தது, அது நமக்கு அவ்வளவு சுலபமாக கிடைக்குமா? சத்தியமா கிடைக்காது. அப்ப அந்த திருவடி நலன் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? இதுல ஏதாவது ஒண்ண நம்ம இறுக்கமா புடிச்சுக்கணும். நம்ம எங்க போய் மயில பிடிக்கிறது? வாய்ப்பில்லை. நம்ம போய் எங்க தேவர்களை பிடிக்கிறது? வாய்ப்பில்லை. ஆனா நம்ம எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. அது என்ன தெரியுமா? திருப்புகழை இறுக பற்றி கொள்ளுதல். திருப்புகழை யார் ஒருவர் விருப்பொடு இஷ்டமா, கஷ்டமா இல்ல, இஷ்டமா யார் ஒருத்தர் படிக்கிறாங்களோ அவர்களை முருகப்பெருமான் எந்த துன்பத்திலும் விடாது காப்பாற்றி விடுவார். ஏன்னா அவருடைய திருவடி பதிந்தது அப்படின்னு சொல்றார். அந்த ஞானமே ஆகிய சேவடி பதிந்த காரணத்தினால் திருப்புகழுக்கு ஒரு உயரிய மதிப்பு வந்தது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அருணகிரிநாத சுவாமி சொல்லுகிற இந்த விஷயத்த என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்வாங்க. நம்ம சாதாரணமா ஒரு ரப்பர் ஸ்டாம்பை ஒரு முக்கியமான ஏதோ ஒரு இடத்துல வைக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு செக் இருக்கு, அந்த செக் ஸ்லிப்ல வந்து நம்ம ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் வைக்கணும், ஒரு கம்பெனியோட ரப்பர் ஸ்டாம்பை வைக்கணும்னா வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, முதல்ல ஒரு வெத்துத்தாள்ல ரெண்டு தரம் வச்சு பார்த்துட்டு சரியா இருக்கா, நேரா இருக்கா, இங்கு கம்மியா இருக்கா, இதெல்லாம் இல்லை இது சரியான ரப்பர் ஸ்டாம்ப் தானா, இதெல்லாம் செக் பண்ணுவாங்கல்ல. பார்த்துட்டு எப்படி சரியா கொண்டு போய் அதுல வைப்பாரோ அதே மாதிரி முருகப்பெருமான் நினைச்சாராமா, இந்த திருப்புகழ் ஏட்டுல நம்ம திருவடி வைக்கணும், அந்த திருவடி சரியா வைக்கணும் அப்படின்னு முன்னாடி என்ன பண்ணாராமா, தேவர்கள் தலை மேலையும் மயில் மேலையும் வச்சு பார்த்துட்டு, ஓ பரவாயில்ல ரொம்ப அழகா இருக்குதே, இதை அப்படியே திருப்புகழ்ல வச்சிடலாம் அப்படின்னு முருகப்பெருமான் என்ன பண்ணாரா, அந்த அழகான திருப்புகழ் ஏட்டின் மீது வைத்தார் அப்படின்னு என்னுடைய குருநாதர் ரொம்ப அழகா சொல்வார். அது மாதிரி முருகனே விரும்பி தன்னுடைய திருவடியை பதித்த இடம் எது அப்படின்னா திருப்புகழ். இப்ப நிறைய பேர் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிற போது திருப்புகழ் படிங்க அப்படின்னா முந்திலாம் நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. நான் சொல்றது ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்னாடி, இது வாயிலே வரலம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்கு, அப்படியே படிச்சாலும் இது கண்டிப்பா பலன் தருமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. ஆனா இன்னைக்கு நிறைய பேர் விரும்பி திருப்புகழ் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எனக்கு அதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் படிக்கிற போது அதை எப்படி படிக்கணும்னா நம்பிக்கையா, உறுதியாக, நிச்சயமாக முருகன் தருவார் அப்படிங்கிற எண்ணத்தோட படிச்சோம் அப்படின்னா அது உயரிய நலன்களை தரும் அப்படின்னு சொல்றார். என் பாவடி எட்டிலும் பட்டதன்றோ. எது பட்டது, எது பட்டது அப்படின்ற ஒரு கேள்வி வந்ததுன்னா அதை ரொம்ப உயர்வா சொல்லணும்ல. அப்ப எங்கே இந்த திருவடியை உயர்த்த வேண்டும் என்று யோசித்த அருணகிரிநாத சுவாமி ஒரு அழகான கதையையும் இதுல நமக்கு சொல்லுகின்றார். மகாபலி சக்கரவர்த்தி, தேவர்களாலும் வெல்ல முடியாத மகாபலியை எப்படியாவது வெல்லணும் அப்படின்னு எல்லாரும் போய் நாராயணர் கிட்ட கேட்க, நாராயணர் என்ன பண்றாரு, ரொம்ப அழகா சின்னதா குட்டையா ஒரு வாமனராக வருகின்றார். அந்த அழகிய வாமன ரூபமாக இருக்கக்கூடியவர்கிட்ட என்ன வேணும் அப்படின்னு மகாபலி கேட்ட உடனே 3 அடி கொடுப்பா போதுங்கிற. வெறும் 3 அடியா? ஆமா ஆமா, 3 அடி கொடு போதும், எனக்கு அளவுக்கு மேலெல்லாம் தானம் வாங்கி பழக்கம் இல்லை, அதனால என் காலாலே எனக்கு 3 அடி கொடு. அவர் கேட்கிறார், கேட்கறதான் கேட்குறீங்க, ஒண்ணு அடுத்தவங்க காலில் கேளுங்க, உங்க கால் ரொம்ப சின்னதா இருக்குமே, இதுல அளந்து என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறார். இல்ல இல்ல, எனக்கு இதுவே போதும் தந்தேன். அப்படி தார வார்த்த உடனே என்ன பண்றாரா, அந்த குள்ளமா இருந்தாருல்ல வாமன முனி, அவர் வளர்ந்தார் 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 வளர்ந்தார், வளர்ந்துகிட்டே போனார். விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரே உருவமாக நிற்கிறார். அப்படி நின்ன அந்த உலகளந்த பெருமாள்னு சொல்றோம்ல, அந்த பெருமாள் என்ன பண்ணார், விண்ணை ஓரடியாலும் மண்ணை ஓரடியாலும் அளந்துட்டார். 2 அடி முடிஞ்சு போச்சு. 3 அடியில கேட்டாரு. இப்ப 3வது அடியை எங்க வைக்க அப்படின்னு கேட்ட உடனே மகாபலி தன்னுடைய தலையை காட்டினாராம். இதை விட பெரிய இடம் எனக்கு வேற எதுவும் தெரியல சுவாமி, அதனால இங்க தலையில வைங்க அப்படின்னு. 3வது அடியாக அவர் மகாபலியினுடைய தலையிலே தன்னுடைய திருவடியை பதித்தார். இந்த வரலாறு எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு. முருகனின் திருவடி பற்றி பேசிய அருணகிரிநாத சுவாமி இப்ப இந்த கதையை எதுக்கு சொல்றார் அப்படின்னா, படி மாவலி பால் மூவடி கேட்டு அன்று முதண்ட கூட முகடு முட்டும் சேவடி நீட்டும் யாரு, பெருமாள் மருகன் தன் சிற்றடியே. அப்போ நாராயணரை சொல்லி அந்த நாராயணரினுடைய மாப்பிள்ளையாகிய முருகனின் திருவடி என்னுடைய ஏட்டில் பட்டது அப்படின்னு அருணகிரி பெருமான் அழகா சொல்றார்.
இத்தனை அழகான அந்த திருவடியை நாம் திருப்புகழ் ஏட்டில் பட்டது என்று நினைக்கிற போதே நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அப்ப அந்த திருப்புகழை எப்படி மதிக்கணும், எப்படி படிக்கணும், எவ்வளவு நம்பிக்கை வைக்கணும், அதை அனைத்துமே அருணகிரிநாத சுவாமிகளினுடைய பக்திக்கு முருகப்பெருமான் கொடுத்த ஒரு அழகான பரிசு. அதனால இந்த திருப்புகழை நீங்க இனிமே படிக்கிற போது இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கிட்டு, முருகப்பெருமான் திருவடி தோய்ந்த நூல், அதனால் அதன் மீது அதீதமான மரியாதையோட பக்தியோட அதை நாம படிக்கணும். அப்படி படிச்சோம்னா நிச்சயமாக நமக்கு எல்லாமே வெற்றியாக கிடைக்கும். முருகனின் திருவடி எங்கெல்லாம் பட்டது அப்படிங்கிறத அருணகிரிநாதர் வாயிலாக இன்னைக்கு நாம சிந்தனை பண்ணினோம். இதை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான யாம் இருக்க பயம் ஏன் அப்படிங்கிற பகுதியில தொடர்ந்து நிறைய நல்ல தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். நம்மோடு இணைந்து எப்போதும் முருகப்பெருமானுடைய பெருமைகளை நாம் சிந்தனை செய்து கொண்டே இருக்கலாம். மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான யாம் இருக்க பயமேன் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.